நடிப்பில்லாத நாடகம் இல்லை, நடிப்பில்லாத நாடகம் இல்லை, துடுப்பில்லாத படகு இல்லை, போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை, இருவரு மக்கள் இல்லாமல் இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி, நடுவர் அவர்களே, இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு.
இல்லை, இல்லை, இல்லை. சொல்லி காசு.
இருகூர் மக்கள்னாலே சம மாசு. நடுவர் அவர்களே,
நீ பேசு இருக்கூர்.
நடுவர்களே, நீங்க என்ன சாதாரண நடுவராங்க?
அப்புறம் என்ன ஸ்பெஷல் மசாலா தோசை நடுவரா?
இல்ல கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கங்க, முட்டை தோசையிலே போடலாம்.
அது ஆஃப் ஆயில் இல்ல போடுவாங்க. நீங்க பேசுங்க.
உங்களை பத்தி 4 வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்கேங்க. அந்த கவிதையை சொல்லும் போது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள் இருந்து எப்படி கைதட்டு பறக்குதுன்னு பாருங்க.
எங்க சொல்லு பாப்பான்.
உண்மையிலே எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க. நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா, ஜில்லுன்னு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தண்டா, தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா.
ஜிகர்தண்டா, ஃபேண்டா,
உங்களை போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா?
உண்டா,
அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்கள் என்ன மண்டா?
மண்டா. நீ ஏன் ஊரு ஊரா சாப்பிட்டு ஆயிட்டா குண்டா? நீ ஒரு கறி புடிச்ச அண்டா.
நடுவர்களே, என்னை கருப்புன்னு மட்டும் சொல்லாதீங்க. காக்கைக்கும் தன்குஞ்சு பொன்குஞ்சு நடுவர்களே.
அப்படி ஓரமா வச்சு கொஞ்சம்.
அப்பா என்ன பேச்சு, எதிரணியில இருந்து வந்து ரெண்டு பேரும் சொத்து பத்து தான் வேணும் முக்கியம் முக்கியம்னு பேசுனாங்கல்ல. உண்மையிலே அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க நடுவர் அவர்களே. இவங்க ரெண்டு பேரையும் என் பெத்த பிள்ளையா பெக்க நினைக்கிற நடுவர் அவர்களே.
அம்மா, அடுத்த பிள்ளையில இவங்க ரெண்டு பேரும் அடுத்த ஜென்மத்துல பிள்ளையா பார்க்க போறியா?
ஆமா நடுவர் அவர்களே.
அவனை பெத்தாலும் பெத்து, இவனை பெற்றாத.
சரி, ஏன் சார்?
இவனுக்கு வயிற்று பிரச்சனை, கழுவி மாளாது உன்னையால. இவனை பெத்தாலும் பரவாயில்ல, அவனை பெக்காத. அங்கேயும் ஆச்சுன்னு ஓடிடுவான். நான் இருக்க மாட்டேன் அம்மா, இருட்டா இருக்க அப்படிம்பான். அவரை பெக்காத, குச்சியிலே அடிப்பார்.
ஏன் சார்?
ஏம்மா, அடுத்த ஜென்மத்துல இவங்க ரெண்டு பேரும் பிள்ளைன்னா அப்பா யாருமா?
அப்பா இல்லாம வைப்பாங்க, அப்பா இருப்பாரு.
இது மட்டும்தான் இந்த பொம்பளையா இருக்கு. இவ ரெண்டையும் புள்ளையும் தெரியுது, புருஷன் மட்டும் தெரிய மாட்டேங்குதியா? ஏன் நீ சொல்ல வேண்டிய இந்த ஜென்மத்துல வாச்ச புருஷன் தான் எனக்கு அடுத்த ஜென்மத்துக்கு வேணும். எந்த பொம்பளையா சொல்லுதா? அது மட்டும் நல்ல புருஷன் வேணும் உனக்கு, புள்ள மட்டும் இது ரெண்டு வேணும்.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, ஏன் தெரியுமா அவங்க ரெண்டு பேரையும் என் பிள்ளையா பெக்க நினைச்சேன்? ஏன் நினைச்சேன்?
பாசம்.
அப்படி நினைக்காதீங்க. வயிற்றுல கரு உருவானவனா பாதி பப்பாளி பழத்தோட க்ளோஸ் பண்ணிடுவேன் ரெண்டு பேருங்க.
நீ தாய் இல்ல பேய்.
என்ன பேச்சு, சொந்த பந்தம் வேணாம் சொந்த பந்தம் வேணாம்னு பேசுனாங்களே. இந்த மின்சாரம் இல்லைன்னா வீடு மட்டும்தான் இருட்டா இருக்கும். சொந்த பந்தம் இல்லைன்னா உங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையுமே இருட்டாயிரும். மறந்துட்டு போயிருங்க.
அதனாலதான் அங்க யூபிஎஸ் பேட்டரி வச்சுக்கிறோம்.
ஒரு பெண் பந்த கால் போட்டு வந்தாதான் நீங்க எல்லாம் சொந்த கால்ல நிக்க முடியும்.
அதனாலதான் மண்டபத்துல கல்யாணத்தை முடிக்கிறோம்.
கல்யாணம் முடியாத வரைக்கும் நீங்க எல்லாம் சாதாரண மனுஷன். எங்களை திருமணம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் குடும்பத்துக்கே புருஷன்.
ஏய், நான் புருஷன், நீ யாரு புருஷன்? பத்து மாவா புரிஞ்சாடா லூசு போல. இந்த பொண்டாட்டி மாத்தி சொல்றாமா, அதுக்கு ஆள் கொஞ்சம் கலரா இருந்தா மாத்தி சொல்லிடுறேன்.
உண்மையிலே நடுவர்களே, சொந்தம்னா அன்பு, சொந்தம்னா பண்பு, சொந்தம்னா ஒரு தெம்பு, அவளை நம்பு.
இந்த வாரமா கிடக்கு கம்பு
அப்படி சொந்த பந்தம் வரும்பொழுது வாழ்க்கை எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும் தெரியுமா?
எப்படி இருக்கும்?
இரவுக்கு பகலுக்கு இனி என்ன வேலையா இருக்கும் பாருங்க.
ஆஹா,
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கினி ஆனந்த கோலம், இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை, இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கு இனி ஆனந்த கோலம், இருவர் என்பதே இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை.
இருவர் என்பதே உண்மையிலே அப்படி மனைவிங்கிற சொந்த வீட்டுக்குள்ள வரும்போது தானங்க மகிழ்ச்சி கிடைக்குது. என்ன பேச்சு பேசிட்டு போனா அப்படி என் தம்பி ஜெய்சங்கர் பொண்ணு பார்க்க போனா பொண்ணு பார்க்க போனோம்னு பேசினார்ல, உண்மையிலே பொண்ணு பார்க்க தனியா ஜெய்சங்கர் மட்டும் போய் ஒரு தட்டு நிறைய பணத்தை வச்சுக்கிட்டு உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கான்னு பொண்ணு கேட்டா பொண்ணு கொடுப்பாங்களா நடுவர் அவர்களே?
விட மாட்டான்.
அப்ப என்ன பண்ணணும், என் சொந்த வந்த அத்தை மாமா மச்சான் அங்காளி பங்காளி எல்லாம் கூப்பிட்டு வேனோ பஸ்ஸோ எடுத்துக்கிட்டு போய் பொண்ணு கேட்டாதானங்க பொண்ணு கொடுப்பாங்க.
பொண்ணும் கொடுப்பான், சொந்தக்காரன் போட்டு விட்டும் வந்துருவான். நம்ம பைக்கில் பொண்ணு பார்த்த போனோம்னா அவன் கார்ல போய் சொல்லிட்டு வந்துடுறான், என் பங்காளி தான் கொடுத்துறாத, அவன் நல்லவன் இல்ல, குடிகார பையன், மொட்டை பையன், மெனக்கெட்டு கல்யாணத்தை கெடுக்கிறதுக்குன்னு ஒரு குரூப் இருக்காங்க. நான் பாதிக்கப்பட்டிருக்கேன்.
ஏன் சார்?
எனக்கு பொண்ணு வாக்க போய் நல்லா செய்கிறேன் நான் எல்லாம் பேசி முடிச்சுட்டான்.
சரி. ம்
என் பங்காளி போனவன் போய் அவனுக்கு சொத்து இருக்கு, பணம் இருக்கு, நகை இருக்கு, எல்லாம் இருக்கு.
ம் ம் சரி. ம் ம்
ராத்திரி ஆனா வீடு தங்க மாட்டான்ட்டு வந்துட்டேன். இவன் ஏதோ டிக்கால்ட்டி வேலை பார்க்குறான்னு பொண்ணு இல்லைன்ட்டானுவோ.
ம்.
அவன் பட்டிமன்றம் பேச போனோம்னு சொல்லியிருந்தாலும் பொண்ணு கொடுத்துருப்பாங்க.
ஆமா.
அப்புறம் சாதகக்காரன் என்னை பாடா படுத்திட்டான்.
சரி.
3 சாதகம் கொடுத்தேன் சேரலை. நாலாவதா பார்த்தேன், இந்த மாதிரி சாதகம் நம்மளை சரி பண்ண மாட்டானுன்னு முத நாளே சாதகக்காரன்ட்ட 20,000 ரூபா கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ம்.
எல்லாம் பொருத்தம் சூப்பர்னா இந்த 25 வருஷமா ஓடிக்கிட்டு இருக்கு, எந்த குழம்பும் போய்.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, எனக்கு திருமணமான புதுசுலங்க, எனக்கு திருமணமான புதுசுல,
ஒரு 45 வருஷம் இருக்குமா?
ஹலோ, நீங்க வந்து சீனியர், நான் வந்து சூனியர்.
ஜூனியர் அதுக்கு பேரு, சூனியர் இல்ல.
ஜூனியர் தான் நீங்க, சீனியர் ஜூனியர் நடுவர் அவர்களே, junior, junior,
சூனியம் வைக்கிறவங்க தான் சூனியர். junior junior சூனியர் இல்ல ஜூனியர். இது ஏன் பேர்?
ஜூனியர்.
ஜூனியர்,
ஜூனியர் நடுவர் அவர்களே,
சப் ஜூனியர், ஏடா ஜூனியரா சூனியராடா? இந்த இருக்கான் பிடி கேட்டுக்க.
ஜூனியர் நடுவர் அவர்களே, ஜூனியர். உங்களை விட நான் ஜூனியர்.
சரி.
உண்மையிலே பாருங்க, உண்மையிலே எனக்கு திருமணமான புதுசுலங்க எங்க அத்தா என்னைய பொட்டுக்கடலை சட்னி வச்சு கொடுனாரு. நான் கேட்டேன், ஸ்டிக்கர் பொட்டுல கலக்கட்டுமா குங்கும பொட்டுல கலக்கட்டுமான்னு கேட்டேன் நடுவர் அவர்களே.
அவனுக்கு கலக்கி இருக்குமே.
உடனே அவர் சொன்னாரு, நீ சட்னியே வைக்க வேணாம்னா. அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் அவர் தான் எனக்கு சட்னி வச்சு கொடுக்குறாரு.
ஓ, இட்லி நீ அவிக்கிறதோ கேக்குறேன்.
ஆமா நடுவர் அவர்களே, அவர் தான்
மாவாட்டுறது, ஊற வைக்கிறது,
எல்லாமே அவர்.
நீ உனக்கு என்ன வேலை?
இட்லி ஊத்துறது
இட்லி ஊத்துறது மட்டும். தட்டை தூக்குனபடியே நிப்பா போல இருக்கு. நல்ல குடும்பம்டா. இட்லி அவிக்க, புருஷன் சட்னி வைக்க, அடாடாடா பெரிய நீங்க ஆரிய பவனா இருப்பிய போல இருக்க.
உண்மையிலே நடுவர் அவர்களே, நிலையான அன்புக்கு பிரிவில்லைங்க.
அப்படி சொல்லு.
சொல்லாத சொல்லுக்கு அர்த்தம் இல்லை, தேடும் பாசத்துக்கு தோல்வி இல்லை. உண்மையான குடும்ப உறவுகளுக்கு சொந்த பந்தங்கள் வரும்பொழுது அந்த வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
தென்றல் உறங்கிய போது திங்கள் உறங்கிய போதுமா இருக்கும் பாருங்க.
ஆஹா ஆஹா. தென்றல் உறங்கிய போதும், திங்கள் உறங்கிய போதும், கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா.
நெஞ்சு கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும், கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா.
நீல இரவிலே தோன்றும் நிலவை போலவே, நிலவை போலவே, பாவை குமரியே நீயும் அந்த போனிலே, அந்த போனிலே.
நீக்கமாக சேர்ந்திடாமல் பாசம் மலருமா, அதற்கு இடம் தந்திடாமல் முத்தம் மலருமா. நீக்கமாக சேர்ந்திடாமல்.
அருமையான குரல் வளம்.
நன்றி நடுவர் அவர்களே.
நீங்க இருக்கூருக்கு இப்ப தானே வந்திருக்கீங்க.
ஆமா நடுவர் அவர்களே.
நீங்க 4 படத்துல தானே இப்ப நான் பின்னாடி பாடிருக்கீங்க. இங்க வந்துட்டீல்ல.
ஆமா சார்.
40 படத்துக்கு மேல நீங்க பாடணும், 100 வயசுக்கு மேல வாழணும். என் மக்கள் சார்பா வாழ்த்துறமா, நல்லா இருக்கும்.
நன்றி நடுவர் அவர்களே, நன்றி.
நீ எத்தனை வயசுல வாழணுமோ புருஷன் போய் கேளு. நாங்களா கிடைச்சோம்.
நான் இருக்கும் வரை நீ வாழ்வாய். எனக்கு அப்புறம் நீ 4 வருஷம் ஜெண்டு இதெல்லாம் பழகிட்டு வா தம்பி, நீ வந்துரு, நம்மளுக்கு வாசிக்க இங்க ஆள் தேவைப்படுது, திருவேங்கடத்தை கூட்டிட்டு வா.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, சொத்து பத்து தான் முக்கியம்னு பேசுனாங்கல்ல. இப்ப நைட்டு பிறந்த குழந்தை அழுகுது. நைட்டு 2 மணிக்கு குழந்தை அழுகும் பொழுது இவங்களுடைய சொத்து பத்திரம் பணத்தை தூக்கி அந்த குழந்தை முன்னாடி ஆட்டுனா அந்த குழந்தை அழுகையை நிப்பாட்டுமாங்க?
நிப்பாட்டாது. இந்த பெற்ற தாய் தன் குழந்தையை தூக்கி நெஞ்சோடு அணைக்கின்ற பொழுதுதான் அந்த குழந்தை அழுகையை நிப்பாட்டும்.
ஆனா உண்மையிலங்க எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை பார்க்க முடியாது. மனுஷன் காலையில 7 மணிக்கெல்லாம் தூங்கிட்டான்னு எந்திரிச்சிருவார்.
அப்பத்தான் தெளியும் போல இருக்கும்.
எந்திரிச்சோடனே என் முகத்துல தாங்க முழிக்கணும்னு ஆசைப்படுவாரு.
அந்த ஆள் கிறந்த
அப்படி 7 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்க குட்டி என்னத்தான் எங்க மாமியார் சொல்லுவாங்க, பன்னி குட்டிய தங்க குட்டிங்கிறான் பாரு அப்படிம்பாங்க.
கண்ணு தெரியாதவன் நொன்னத்தான். அந்த அம்மா கண்ணு நல்லா தெரியும் போல இருக்கு.
ஆனா பட் அதை பத்தி நான் கேர் பண்றது இல்ல நடுவர் அவர்களே.
நீ கேரே பின்றது இல்லையே, எங்க உன் கூந்தலை தூக்கி முன்னாடி போட்டு பார்ப்போம்.
ஏன் நடுவர் அவர்களே, இதுக்கு என்னங்க குறைச்சல்?
அங்க என்ன இருக்கு குறைச்சலுக்கு? கூந்தலை பாத்தீங்களா, பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்டை புரட்ச மாதிரி இருக்கு.
உண்மையிலே தங்க குட்டினோட அப்படியே ஜிங்குன்னு அத்தா முன்னாடி போய் நின்னு, யாத்தான் டெய்லி காலையில என் முகத்திலே முழிக்கிறீங்களே அவ்வளவு பாசமானு கேட்டேன். அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு நடுவர்களே, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, உன்னைய உத்து பார்ப்பேன், இருட்டா இருக்கும், நான் விடியலைன்னு படுத்து தூங்கிடுவேங்கிறாரு மனுஷன்.
என்ன சொன்னாரு? இதுக்கு பேர் தான் விடியா மூஞ்சிங்கிறது.
ஹலோ, என்னதான் நான் விடியா முஞ்சியா இருந்தாலும் கூட எங்க அத்தா வாழ்க்கை விடிகிறது எங்க சொந்த பந்தத்தினால.
அப்படியா?
எப்படி தெரியுமா?
எப்படி?
நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பு இருக்காது, அன்பு இல்லாத இடத்தில் சந்தோஷம் இருக்காது, சந்தோஷம் இல்லாத இடத்தில் வாழ்க்கையே இருக்காதுங்க.
ஆமாமா இருக்குது. கொடுக்க மாட்டாங்க.
அப்படி நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் சொந்த பந்தம் எப்படி தெரியுமா கொடுக்கும்?
எப்படி கொடுக்கும்?
பால் வண்ணா பருவங்கண்டு மாதிரி கொடுக்கும் பாருங்க.
ஆஹா. பால் வண்ணம் பருவம் கண்டு மேல் வண்ணம் விழிகள் கண்டு பால் வண்ணம் நான் கண்டு பாடுகிறேன்.
வண்ணம் அங்கே கண்டு கை வண்ணம் இங்கே கண்டு பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடிலே. கண்ணம் பின்னம் மங்கை வண்ணம் புத்தன் பின்னம் வந்த பின்னம் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைத்த ஆசை இல்லையா? கண்ணம் பின்னம் மங்கை வண்ணம் புத்தன் பின்னம் வந்த பின்னம் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைத்த ஆசை இல்லையா?
வண்ண துணை தொட்டு தேர் வண்ண மேனி தொட்டு, கார் வண்ண கூந்தல் தொட்டு, தேர் வண்ண மேனி தொட்டு, பூ வண்ண பாடல் சொல்ல எண்ணம் இல்லையா? பால் வண்ணம் பருவம் கண்டு, வேல் வண்ணம் விழிகள் கண்டு, மான் வண்ணம் நான் கண்டு பாடுகிறேன்.
வண்ணம் இங்கே கட்டும், கை வண்ணம் இங்கே கட்டும், பொன் வண்ணம் போல் கொண்டு வாழுகிறேன்.
ஆஹா ஆஹா.
உண்மையிலுமே நடுவர் அவர்களே, என்னதான் இவங்க சொத்து பத்து சொத்து பத்துன்னு பேசிட்டு போயிருந்தாலும் கூட உண்மையிலுமே பணத்தை வைத்து மெத்தையை வாங்கலாம், ஆனால் தூக்கத்தை வாங்க முடியாது. பணத்தை வச்சு எல்லா சொத்து சுகத்தை எல்லாத்தையும் வாங்கிடலாமுங்க. ஆனா பணத்தை வைத்து ஒரு தாயினுடைய அன்ப பாசத்தை அவங்களால விலை கொடுத்து வாங்க முடியுமா நடுவர் அவர்களே?
நைகே.
உள்ளே உயிர் வளர்த்து உதிரத்தால் பால் கொடுத்து அள்ளியிடும் போதெல்லாம் அன்னையை சேர்த்தணைத்து தொல்லை தனக்கென்றும் சுகமெல்லாம் பிறருக்கென்றும் சொல்லாமல் சொல்லுகின்ற தேவதையின் போது அது தூய்மை, அது நேர்மை, அது வாய்மை, அதன் பெயர்தான் தாய்மை. அப்படிப்பட்ட தாய்மையை ஒத்துக்கொள்வதுதான் நேர்மை. ஆனா இவங்க ரெண்டு பேரும் ஒத்துக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட தாய்மைய எப்படி தெரியுமா கொண்டாடணும்? ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், ஆனா தாயை வாங்க முடியுமா நடுவர் அவர்களே?
ஆஹா.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு ஒண்ணு தேடி வந்து நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? உனக்கு எனக்கும் அம்மா ஒருத்தி தானடா, தெய்வம் உலகத்திலே இருக்குதுன்னா தாயடா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காத்திருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
பட்டினியா கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் கொடுக்கும் பிள்ளை முகம் வார்த்தை பசி மறப்பா. பட்டினியா கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் கொடுக்கும் பிள்ளை முகம் வார்த்தை பசி மறப்பா. நெஞ்சிலே நடக்க வைப்பா, நிலாவ பிடிக்க வைப்பா. நெஞ்சிலே நடக்க வைப்பா, நிலாவ பிடிக்க வைப்பா. பிஞ்சு விரலில் நகம் கடிச்சு பேச சொல்லி மிஞ்சிருவான். உனக்கு எனக்கும் அம்மா ஒருத்தி தானடா, தெய்வம் உலகத்திலே இருக்குதுன்னா தாயடா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆராரிரோ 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 ஆராரிரோ. ஆகவே நடுவர் அவர்களே, குடும்ப மகிழ்ச்சி மனநிறைவு என்பது சொத்து பத்தை காட்டிலும் சொந்த பந்தமே சொந்த பந்தமே என்று சொல்லி நாம் மாண்டு போகின்ற பொழுது நம்மளுடைய சொந்த பந்தங்கள் தான் நம்மளை தூக்கி சுமந்து செல்லுமே தவிர இவர்களுடைய பணம் காசு தூக்கி சுமக்காது என்று சொல்லி சொத்து பத்தோடு வாழ்வது வாழ்க்கை அல்ல, சொத்து பத்தோடு வாழ்வது வாழ்க்கை அல்ல, சொந்த பந்தங்களோடு வாழ்வதுதான் மனநிறைவான வாழ்க்கை என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு. இப்ப நான் தீர்ப்புன்னு ஒண்ணு சொல்லணும். அது முடிஞ்ச உடனே மஞ்சுநாதனுடைய மிகப்பெரிய படுகளம் இருக்கிறது. அதுக்குன்னே ஒரு ஸ்பெஷலா விரதம் இருந்து சாப்பிட்றதே இல்லை. அவ்வளவு தூரம் விரதம் இருந்து கோயில்ல போய் கோயில்ல போய் சாமியில எல்லாம் போய் விரதத்திலே ஓடிக்கிட்டு இருக்கு அவருடைய பத்தியம். அவ்வளவு தூரம் வீட்டுக்கு கூட போக மாட்டார். லேடிஸ் வந்தா கூட முன்னாடி நின்று பேச மாட்டார். அந்த அளவுக்கு பக்தியா இருந்திருக்கார். இப்ப கேட்ட கேள்வி, மஞ்சுநாதனுக்கு நாங்க சுத்தானந்தா சாமிகள்னு ஒரு பேர் கொடுக்கலாம்னு இருக்கோம். சுத்தானந்தா சாமிகள், சுத்தானந்தா சாமிகள். கேட்ட கேள்வி, குடும்பத்தின் முன்னேற்றத்துக்கு தேவை சொத்து பத்தா சொந்த பந்தமா, பணமா பாசமா? இவங்க என்ன சொல்றாங்க, பொண்டாட்டியால பாசமே இல்லைங்கிறாங்க. அப்படி நம்ம முடிவு பண்ண முடியாது. ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி எங்க ஊர் பக்கத்தூர்ல ஒருத்தனே நல்ல பாம்பு கடிச்சிருச்சு. கொண்டே ஆஸ்பத்திரியில சேர்த்து 7 லட்ச ரூபா செலவு பண்ணாங்க. பொழைக்க மாட்டான், தூக்கிட்டு போயிருங்கன்ட்டாங்க. நேத்து பாக்குறேன், உசுரோட வர்றா ஐயா. எப்படிடா விளைச்சா பொழைச்சா அப்படின்னு. என் பொண்டாட்டி தான் சார் காப்பாத்தினா அப்படின்னு.
பொண்டாட்டி டாக்டரா நர்சாடான்னு கேட்டேன். இல்லை சார், அவ தான் காப்பாத்தினா. எப்படிரா காப்பாத்தினா? பாம்பு கடிச்ச இடத்துல அவளை கடிக்க விட்டேன், இந்த விஷம் அந்த விஷத்தை முறிஞ்சிருச்சு சார் அப்படின்னு. உன் பொண்டாட்டி எங்கடான்னு கேட்டேன். பெரிய ஆஸ்பத்திரியில் வேலை பார்க்குறேன். என்னடா வேலை? பாம்பு கடிச்ச இடத்துல கடிக்கிறதா சார் அவளுக்கு வேலை. பாம்புக்கு தகுந்த மாதிரி கடிப்பா சார். நல்ல பாம்புனா மலைப்பாம்பு கடிக்காது, முழுங்கும் மலைப்பாம்பு. திருகுறிய கிடந்து என்ன பொண்டாட்டிங்கிற உறவு அவ்வளவு மோசமா. சந்தேக புத்தி சார் பொண்டாட்டினாலே. எல்லா ஆம்பளையும் மச்சான் அவ பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டுக்கு போகுதுன்னா மச்சானுக்கு ஃபோன் பண்ணி கேட்பான், மச்சான் அவங்க அக்கா வந்துருச்சா? பாசத்துல கேட்கறது இல்லை, பஸ் இல்லாம பாதியில திரும்பினாலும் திரும்பிடுவாளுங்கன்னு பயத்துல கேட்கறான். என் பொண்டாட்டி போன வாரம் ஊருக்கு போறேன், நான் அவங்க அம்மா வீட்டுக்கு போனான். போயிட்டு மறுபடியும் ஃபோன் பண்ணா, வர்றேன்னா ஆத்தாடி வர்றாளா, வீட்டை கூட்டி பெருக்கி மாப்பு போட்டு தொலைச்சி சாம்பிராணி புகையெல்லாம் கிளப்பி விட்டேன். இப்போ வந்தவ வீட்டை பூரா சுத்தி பார்த்தா ஒரு எவிடன்ஸ் இல்லை. நேராக கிச்சனுக்குள்ள போயிட்டு வந்தவ என் சட்டையை எட்டி பிடிச்சா, சிகரெட்டு குடிச்சியா? இல்லை. வயசு இல்லாத சிகரெட்டு குடிச்சியா? இல்லை. மஞ்சள் பையன் வந்தானா? இல்லை. சிகரெட்டு குடிச்சியா? குடிக்கல. குடிச்சேன். எத்தனை? 3. 3ஆ 5ஆ? 5. எப்படி கண்டுபிடிச்சான்னு கேட்குறேன். தீப்பெட்டியில் 60 உச்சி இருந்துச்சு, இப்போ 55 உச்சி தான் இருக்கு போட்டு உதைக்கிறாங்க. என்ன பொறுப்பாக இருந்து என்ன பண்ணா, நான் அதுக்காக சிகரெட் குடிக்கிறேன் நிப்பாட்டிட்டேன், டெக்னிக்கை மாற்றிட்டேன். கேஸ் அடுப்பில் லைட்டரில் வச்சு வச்சு பேப்பரில் குடிச்சு குடிச்சுக்கிட்டேன். எல்லா வேலையும் நான் காட்டத்தான். சந்தேகம் சார், எனி டைம் சந்தேகம். ஒன்றும் இல்லை. போன மாதம் ஒரு பட்டிமன்றம் முடிச்சு வீட்டுக்கு போயிட்டேன், முடிச்சிடுறேன் அவ்வளோதான். போய் காலிங் பெல் அடிச்சு கதவை திறந்தான். என் கிரகம் எவிட்டு முடியோ சட்டையில் ஒட்டி இருந்திருக்கு. எடுத்துட்டு டேபிளில் வச்சு விட்டு பார்க்குறா, சுருக்குதான் சுருக்கலையா, சுருட்டு முடிக்காரியா நீட்டு முடிக்காரியான்னு செக் பண்ணி விட்டா ஒண்ணு எவ்வளோ உரசிக்கிட்டு வந்தேன் தெரியாம பட்டுச்சு. மறுவாரம் பட்டிமன்றம் முடிஞ்சு போனேன், சட்டையெல்லாம் பார்த்தேன், ஒரு முடியும் இல்லை. நம்பி வீட்டுக்கு போயிட்டேன். வேட்டியில் ஒரு வெள்ளை முடி எடுத்துட்டாங்க. யாரா வெள்ளை முடி, டையடியை கூட வக்கல் அதோட ஏண்டையை சேர்த்து வச்சு தூக்கி தர்றேன். எவ்வளோ பிசிறு முடி வந்து விழுந்துரு. சந்தேகம், எனி டைம் சந்தேகம். ஆனா பணம் அப்படி இல்லை. பணம் என்பது ஒரு மனிதனுக்கு வாழ்க்கைக்கு தேவை. நிம்மதி அப்படின்னு ஒரு வார்த்தை எடுத்து பாருங்க. முதல் எழுத்து நீ, கடைசி எழுத்து தீ. நிதி இருந்தால்தான் ஒரு மனிதன் நிம்மதியாகவே வாழ முடியும். வருமானங்கிற வார்த்தை எடுத்து பாருங்க. அந்த வருமானம் என்ற வார்த்தையில் கடைசியாக மானம் என்ற வார்த்தை இருக்கிறது. ஒருவன் மானத்தோடு வாழ வேண்டும் என்றால் வருமானம் இருந்தால் மட்டும்தான் ஒருத்தன் மானத்தோடு வாழ முடியும். பணம் அவ்வளவு தேவை சார்.
உலக பணக்கார நாடுகள் சொல்றான், உலக பணக்காரர் வரிசை சொல்றான். எங்கேயாவது உலக பாசக்கார நாடுன்னு சொல்லியிருக்கானா? உலக பாசக்கார வரிசையை அறிவிச்சிருக்கானா? ஒன்றும் இல்லை சார். இப்போ இந்த இடத்துல ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், ஒரு ஏழையான ஒரு ஆள் வர்றான், பெரிய கோடீஸ்வரன் ஒருத்தன் வர்றான். இப்போ ஒருத்தருடைய 5 பவுன் செயின் தொலைஞ்சு போயிருக்கு. இந்த சமூகம் யாரை சார் சந்தேகப்படும்? ஏழையை சந்தேகப்படுமா, பணக்காரனை சந்தேகப்படுமா? ஏழையைத்தான் இந்த உலகம் சந்தேகப்படும். பணம் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. எல்லா ஆம்பளைகளுக்கும் இந்த இடத்துல சட்டை பை இருக்கு, பாக்கெட்டு. இதுக்கு பின்னாடி இதயம் இருக்கு. இந்த பாக்கெட்டு கனமா பணத்தோட இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உள்ள இருக்கக்கூடிய மனசு லேசா இருக்கும். இதே பாக்கெட்டு பணம் இல்லாம லேசா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உள்ள இருக்கக்கூடிய மனசு கனமா இருக்கும் சார். பணம் தான் சார் தீர்மானிக்குது. இப்போ நான் வீட்டுக்கு போறேன், வீட்டில் போய் என் பிள்ளைய கூப்பிட்டு வச்சு ஒடியாடா ஒடியாடான்னு முத்தம் கொடுத்தா அது என்ன முத்தத்தை கேட்கும் இருக்காது. இவங்க கொடுக்குற தொகையில, இவங்க கொடுக்குற பணத்துல ஒரு ஸ்வீட் காரம் வாங்கிட்டு போனோம்னா ஒடியாந்து ஸ்வீட்டை பிள்ளைகிட்ட கொடுத்தோன்னே, சாக்லேட் கொடுத்தோன்னே, அப்பா எங்க அப்பா அப்படி சொல்லும். இவங்க கொடுக்குற பணத்துல என் பொண்டாட்டிக்கு ஒரு சேலையை எடுத்துக்கிட்டு போனா அவ ஒடியா கொடியா சேலையை பார்த்த உடனே சூப்பர் அப்படிம்பா. அப்படி நினைக்கிறிய, இந்த கலர் தான் கிடைச்சான்னு தூக்கி போட்டு போவோம். வாழ்க்கை அவ்வளவு சிக்கல் ஒண்ணும் இல்லை சார். இந்த இருக்கு 50 ரூபா வேணுமா? இந்தா 2 வேணும்னு சொல்லுவோம். வேணுமா? வேணுமா? ஐயோ போயிடுச்சு. பணம் அவ்வளவு தூரம் மதிப்பு இருக்கு. பணம் எந்த நிலையில் இருந்தாலும் இந்த சமூகம் அதை ஏற்றுக்கொள்ளும். ஆனா உறவு அப்படி இல்லை, கொஞ்சம் சிக்கல் தான் மாறிடும். அப்ப உண்மையிலே குடும்பம் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு சொந்த பந்தத்தை விட சொத்து பத்தே என்று நான் தீர்ப்பளிக்க முடியாது. உட்கார்றா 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 டிகல்டி. அப்ப இந்த பக்கம் என்னன்னு பார்க்கணும். ரெண்டு பேரும் உறவை பத்தி பேசியிருக்காங்களே, ஒன்றும் இல்லை. இப்போ பட்டிமன்றம் முடியும், நான் கரெக்டாக ஒரு 5 மணிக்கு வீட்டுக்கு போவேன். காலிங் பெல் அடிப்பேன். என் மனைவி கதவு திறப்பா, வாங்க மகாராஜா, இருக்கூர் பட்டிமன்றம் சென்றீர்கள் எப்படி இருந்தது? நான் கேப்பா, போய் படுத்தேன்னா பைதுக்கிட்டு ஊர் சுத்தி ஊர் சுத்தி போல போய் படுறாமா. இதே முகம் கொஞ்சம் கவலையா இருந்துச்சுன்னு வச்சுக்கலே, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீன்னு கேட்பா. என்னன்னு தெரியலம்மா, என்னால் சரியா பேச முடியலம்மா அப்படின்னா, சூடா பால் ஆத்தி கொடுத்து போய் படியா, நாளைக்கே பட்டிமன்றம் இருக்குப்பா. வாழ்க்கையில் நான் தோற்று போகின்ற பொழுது என்னை தேற்றுவது என் மனைவி என்கிற உறவு, சொந்தம் இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ தொழில் பண்றோம், வியாபாரம் பண்றோம், நஷ்டமாயிருது.
வீட்டில் போய் தனிமரமாக நிற்கும் போது நம்மளோட சேர்ந்து ஊர் சுத்தின வருவானா? நம்மளோட சேர்ந்து தண்ணி சாப்பிட்டவன் வருவானா? யாரும் வரமாட்டான். நம்ம குடும்பம் மட்டும்தான் நம்மளோடு சேர்ந்து தாங்கி நிற்கும். ஒன்றில்லை நண்பர்களே, என் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை நான் சொல்லி நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். எங்கள் அப்பா, என் தந்தை 87 வயதில் இறந்து போனார். எனக்காக மட்டுமே வாழ்ந்தவர். எங்கள் அக்கா 4 அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுத்து படிக்க வச்சு நல்லா கல்யாணம் பண்ணி கொடுத்தவர். என்னை படிக்க வச்சு எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி நல்லா வாழ்ந்தவர் 87 வயதில் இறந்து போனார். எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் எங்கள் அப்பா ரூம்ல இருந்து ஒரு வருஷம் வரைக்கும் எந்த பொருளையும் எடுக்கலை சார், அப்படியே வச்சிருந்தேன். எனக்கு ஒரு மனசு கஷ்டம்னா எங்கள் அப்பா ரூம்ல போய் உட்காருவேன். எங்க அப்பா என்கிட்ட பேசுற மாதிரியே இருக்கும் சார். ஒரு தந்தையை இழந்தவனுக்குத்தான் தெரியும் தந்தையினுடைய உறவு என்னவென்பது. ஒரு தாயை இழந்தவனுக்குத்தான் தெரியும் தாயினுடைய உறவு என்னவென்பது. நம்ம வேணா நாங்க நிறைய மனைவியை கேலி பண்ணோம், கிண்டல் பண்ணோம். ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க சார், மனைவிங்கிற உறவு இருக்கிற வரைக்கும் தான் என்ன சாப்பிடலான்னு யோசிக்க தோணும். இந்த மனைவி போயிட்டான்னு வச்சுக்கோங்க, எங்க சாப்பிடலான்னு தான் சார் யோசிக்க தோணும். மனைவி இருக்க வரைக்கும் தான் சார் வீட்டுல பாய், மனைவி இல்லைன்னா திண்ணையில தான் பாய். மனைவியினுடைய அருமை யார்கிட்ட கேட்கணும் தெரியுமா? வயதான காலத்திலே தன் மனைவியை இழந்து விட்டு ஒருவேளை சோற்றுக்காக ஒவ்வொரு மகன் வீடாக அலைகிறானே, அந்த தகப்பனை கேட்டு பாருங்கள் மனைவியினுடைய அருமை என்னவென்பது தெரியும். நண்பர்களே, பணம் என்பது வாழ்வதற்கு தேவைதான். ஆனால் மகிழ்ச்சியாக ஒரு குடும்பம் நடத்துவதற்கு பணத்தை விட சொந்த பந்தங்களே தேவை என தீர்ப்பளித்து நிறைவு செய்கிறோம். படுகளத்திற்காக விடைபெற்று ஒன்றை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். சொத்துக்களை வேண்டுமானால் பிரித்துக் கொள்ளுங்கள், சொந்தங்களை ஒருபோதும் பிரித்துக் கொள்ளாதீர்கள். கடைசி வரை உங்களுக்கு அவர்கள் தேவை என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன்.